பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. அடுத்து வட்ட வழங்கல் அவர்கள் முத்துக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது.
கேட சாத்திரே, கேட சாத்திரே, மாடு போட்டோம்.
மாட்டு பரிசு.
தம்பி தம்பி விலைக்க. தோடுகுளம் ஆதி நினைவாக
ஆறாம் நம்பர் பாத்துக்க.
அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் படி, சூப்பர் படி, விட்டுறா தம்பி. எங்க பாப்பா மாடா மாடுபிடி வீரனா? மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. நம்பர் 1. வர்ற மாட்டுக்கு ஒரு அண்டா, மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பிரைஸ். முடிஞ்சா புடிச்சு பாரு, சுத்தமா இருப்பா. சாத்தனூர் முடிப்பா, முடிஞ்சா புடிச்சு பாரு. அடடடடடடடடடா. சூப்பரா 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 சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு புடிச்சு பார், ஒரு ஆள் பிடி.
மாப்பிள்ள செந்தில் கமிட்டிக்கு மாப்பிள்ள செந்தில் கமிட்டிக்கு வாங்க.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு
கமிட்டிக்கு
அடுத்த மாடு, அடுத்த மாடு ஓட்டுனே. கேடு சாத்திரே,
இப்ப இங்க நிக்கிற கமிட்டிக்கார அவசரப்படாதீங்க.
புடிச்சு பாரு தம்பி. அடடடடடா, சூப்பரா சூப்பரா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்காரர் பொங்க பானை வைங்க. அடுத்த மாடு ஓட்டுமே தம்பி. தம்பி வெளியே என்ன பிரைஸ் போறோம்னு சொல்லி கேட்டு போடுங்கண்ணே. இதுக்கு சேர்னே.
செந்தில் செந்தில் இங்க ஸ்டேஜ் கூப்பிடுறாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
செந்தில் ஸ்டேஜ் வா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அண்ணே வர்ற மாட்டுக்கு பொங்கல் பானை,
ஏய் ஏய் கிளம்பியாப்பா, வெளியே வா, வெளியே வா.
வர்ற மாட்டுக்கு பொங்கல் பானை. முடிஞ்சா பிடிச்சு பாரு.
மாடு வெளியே போப்பா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. தமிழ்நாடு காவல்துறை வெள்ளிகட்டி விக்கி அவர்களின் ஜெட்டுப்பா. தமிழ்நாடு காவல்துறை வெள்ளிகட்டி விக்கி அவரும் ஜெட்டுப்பா. சூப்பர் படி தம்பி, விட்டுறா தம்பி. அருமையான படி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பிடிச்சு பாரு தம்பி. தம்பி ரெண்டு பேத்துக்கு வாழ்த்துக்கிட்டே ஒரு ஆள் படி, அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி.
தனபாலு தனபாலு 6ஆம் நம்பர் டி ஷர்ட் செக் பண்ணுங்க.
சூப்பர் படி, சூப்பர் படி, அருமையான படி.
தனபாலு பாலமுறையா வீரவசங்க 6ஆம் நம்பர் டி ஷர்ட்டை செக் பண்ணுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபிடி வீரர் அங்குச்சாமி கோனாரின் வெள்ளையன்பா.
6ஆம் நம்பர் டி ஷர்ட்டை செக் பண்ணுங்க.
பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
காளையார் கோவில் அங்குச்சாமி கோனாரின் வெள்ளை. ஒரு சேர்னே வர மாட்டுக்கு, வர்ற மாட்டுக்கு ஒரு சேர்னே. அங்குச்சாமி கோனார் வெள்ளையன் காளையார் கோவில் பா. முடிஞ்சா பிடிச்சு பாரு. வர்ற மாட்டுக்கு ஒரு சேர். கொம்ப பிடிக்காம மாட்டப்படி. டேய் தம்பி, கொம்ப பிடிக்காம மாட்டப்படி தம்பி.
மகாமங்கலம் மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுக்கு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 10.
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க சிலுக்கப்பட்டி வருவாயாளருக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
வர்ற மாட்டுக்கு ஒரு சேர்னே. சீரம்பட்டி சிவமாடு ஒரு சேர்னே, ஒரு சேர்னே. புடிச்சு பாரு தம்பி.
மல்லர் வருவாய் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி செய்யப்படுகிறது.
அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு சேர் போட்டு விடுங்க.